அதான் ஒரு கவிஞன் சொல்றான், இந்த இறைவனுக்கு புத்தியே இல்லைங்கிற. எப்படியா? ஒரு அழகான ரோஜா செடியில ரோஜா பூக்கு பக்கத்துல எவனாவது ஒரு முள்ளை கொண்டு வைப்பானா? இறைவனுக்கு புத்தி இல்லை, இறைவனே திட்டுறான். இன்னொரு கவிஞன் பாடுறான், இறைவன் எவ்வளவு புத்திமான், எவ்வளவு அன்புக்குரியவன், ஒரு முள் செடியில ரோஜா மலரை பூக்க வைத்தானே. எப்படிங்க கண்ணோட்டம். இதை தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? கண்ணோட்டம், விஷன். நாம எப்படி பார்க்கிறோமோ அப்படி. அவன் ரோஜா செடியில முள்ள பாக்குறான், இவன் முள் செடியில ரோஜாவை பாக்குறான். ரெண்டும் ஒண்ணுதான், ஆனா வித்தியாசம் இருக்கு. எல்லாத்தையும் குற்றமா பாக்குறது மனித மனம். ஏன்னா அது குற்றத்துல இருக்கு, குறையா இருக்கு. அப்ப புரிந்து கொள்ளும். இன்னிலிருந்து உங்க வீட்டுல உங்க கணவன் மனைவி, பெற்றோர்கள், வயதான பெற்றோர்கள் வீட்டுல இருப்பாங்க, 80 90லாம் இருக்கும். சின்ன குழந்தைங்க இருக்கும், பேத்திகள் பேரனுங்க இல்லையா? எல்லா தரத்திலையும் வயதிலையும் ஆட்கள் வீட்டுல இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பிஹேவ் பண்ணும். வயதுக்கு ஏற்றவாறு, அவங்க தேவைக்கு ஏற்றவாறு, ஆசைக்கு ஏற்றவாறு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஆக்ட் பண்ணுவோம், ஒவ்வொரு மாதிரி ஆக்ட் பண்ணுவோம். கவனிக்கணும். நாம யோகம் பயிலக்கூடியது. நம்முடைய நோக்கம் இறைத்தன்மை உணர்வு, நான் இறைவன் என்ற உண்மையை உணர்வது. அப்படிங்கும் போது பலவிதமா செயல்படக்கூடிய சுத்தம், இதுல நான் எப்படி பேலன்ஸ் பண்றேன்? சரி, இந்த டெக்னிக் கஷ்டம் தானே. வயசான தாத்தா அங்க அவரு ஒண்ணு கத்துறாரு, மாமியார் ஒரு மாதிரி பேசுறா, மருமக அப்படி பிஹேவ் பண்றா, பேத்தி சுண்டைக்கா பேத்தி அது அப்படி பேசுது, அது போய் எங்க முட்டிக்கிறது சொல்றாங்க இல்லையா? எல்லாம் ஏன் புரிதல் இல்லை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். எதை புரியல? ரியாலிட்டி. நெருப்பு சுடும். 3 வயது குழந்தை அப்படிதான் பிஹேவ் பண்ணும், 15 வயசு பொண்ணு அப்படிதான் பிஹேவ் பண்ணும், 90 வயசு கிழவன் அப்படிதான் பிஹேவ் பண்ணும். So we have to understand the behaviors of others, their attitudes. அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்க முடியும். அப்ப நானும் அப்படி இருக்கேனே, போச்சு போச்சு. நீ ஒருத்தன் தானே யோகா பயில்ற, உங்க வீட்டுல 7 டிக்கெட்ல நீ ஒருத்தியை அல்ல ஒருத்தன் தானே இவரை குருவா ஏத்துக்கிட்டீங்க. எதுக்கு குருவா எது ஏத்துக்கிட்டோம்? இவர் யார், என்ன குரு? சைக்கிள் ஓட்டி தர குருவா? ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். நீ உன் ஆன்மாவை, ஆத்மார்த்தத்தை, இறைத்தன்மை உணர்வதற்கு வழிகாட்டுகிறார்.
அப்ப நாம நம்ம சுத்தி இருக்கக்கூடிய வேறு வேறு விதமான செயல்பாடுகளை சந்திப்பதும் அதை புரிந்து கொண்டு எவ்வாறு ஏற்றுக்கொள்வது என்பதையும் நாம சிந்திச்சா வரும். நீங்க சிந்திச்சா வருங்க. ஏன்னா உங்களுக்குள்ள இறைவன் பேரறிவாக இருக்கிறான். நீங்க கொஞ்சம் உள்ள அமைதியா இருந்து வீட்டுல இவங்கெல்லாம் இப்படி இப்படி பிஹேவ் பண்றாங்களே, வெளியில போனா இப்படி இப்படி எல்லாம் பேசுறாங்களே அப்படின்னு குறைப்படாம அதுல இருக்கிற நியாயங்கள் என்ன? நிச்சயமா நியாயம் இல்லாம வெளியில வராது, காரணம் இல்லாம ஒரு காரியம் நிகழாது தானே. அதை கவனிச்சு அதுல இருக்கிற உண்மையை புரிந்து கொண்டு, அவங்க நியாயம் அவங்களுக்கு அப்படிதான் இருக்கும், புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு